ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு நம்ம வெண்பா குட்டியை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் சும்மா இருப்பாங்களா இந்த லூசு கேட்ட மாதிரி இருக்க இந்த ராஜேஸ்வரி? அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அமைதியாகவே இல்லாமல் ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ண வேலை அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மல்லியை வந்து சும்மானே வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, அவங்க வந்து என்னமோ வாழ்க்கையில் முன்னேறுவோம், அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் ஓவரா சீனை போட்டிருந்தா இப்போ நான் ரோட்டில் ஒன்றுக்கும் இல்லாமல் அமைதியாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் எப்படியோ போகிறோங்க எப்படியோ வரோங்க, உங்களுக்கு என்ன பண்ணுது, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், சும்மா எங்கள் பிரச்சனைக்கெல்லாம் வராதிங்க, நாங்கள் அப்படி தான் உங்ககிட்ட வரங்களா? உன்ன மாதிரி ஏமாற்றி பொழைச்சவங்களே உயிரோட நல்லா நாட்டில் வாழ்கிறப்ப நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கையில் நாங்கள் என்னைக்காச்சும் இல்லைனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாங்கள் முன்னேறதான் போகிறோம், அதை நீ பார்க்க தான் போகிற. அது வரைக்கும் ரொம்ப ஆடாத சரியா, கொஞ்சம் அடக்கி வாசி. நீ என்ன ஆடினாலும் நீ என்ன ஆணவத்தில் அழிஞ்சாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ நடுத்தெருக்கு வரதா போகிற. அன்னைக்கு நாங்கள் உன்னை பார்த்து சிரிக்க போகிறோம். அழுறதுக்கு கொஞ்சம் கண்ணீரை சேர்த்து வச்சுக்கோ, ரொம்ப ஆணவத்தில் ஆடாத. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ சரிஞ்சு விழதா போகிற, அதை நாங்கள் பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவால் வராங்க. போடி போ, இந்த வெட்டி பேச்சு பேசுறது மட்டும் தான் நீ லாக்கி, வேறு எதுக்கும் லாக்கி இல்லை. சும்மா என்கிட்ட வம்பு இழுக்கிறது உரண்டு இழுக்கிறது இதெல்லாம் விட்டுட்டு நீ ஒழுங்காக என்கிட்ட பார்ட்னராக இருந்ததுன்னு வச்சுக்கோயா, ஏதோ ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ 50,000 உனக்கு கொடுத்துருந்தா அதே உனக்கு பெரிய விஷயம், தலையே முழுகி போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை அனுபவிச்சிருந்துக்கலாம். அதை விட்டுட்டு என் புருஷன் என் புள்ளன்னு ஓவரா சீனை போட்டல, அதுவும் இல்லாமல் அவனுக்கு தாலியும் கட்டல, நீ அவனுக்கு புருஷனும் இல்லை, எதுக்கு நீ இந்த சீனை போட்டு உன் வாழ்க்கையை நீயே கற்றுக்கின? ஏதோ ஒரு பணம் லம்பாக கிடைக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடலான்னு இல்லாமல் நீ பாட்டுக்கு சீனை போட்டல, அதனால தான் இப்போ நீ கஷ்டப்படுற. நீ கஷ்டப்பட்டா என்ன பலனா எனக்கு என்ன, அந்த விஜய் கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ கூட உனக்காக ஒரு வார்ன் பண்ணுறேன், நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக. இதை நீ கேட்டால் கேட்டுக்கோ, கேட்டுக்கோன்னா போ அப்படின்னு அவ சொல்ல, உடனே போடி போ, நீ என்ன சொன்னாலும் அதை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, ஏன்னா என் வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக தான் வந்துட்டுருக்கேன், இனிமேலும் எங்கள் வாழ்க்கையில் படுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, அதுக்காக நாங்களாம் ஃபீல் பண்ண மாட்டோம். ஏன்னா நீ பண்ண தப்புக்கு நீ கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னைக்கு இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறது நீ என்னைக்கு இருந்தாலும் அதை பார்க்க தான் போகிற, அதை நாங்களும் பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து சவால் மாதிரி விட்டு போகிறாங்க. இனிமேல் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்னால் என்ன பண்ண முடியுன்றத காட்டுறேன், நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு பக்கம் சவால் விட்டு போகிறாங்க. என்னையா இது சவாலுக்கு மேலே சவாலாக விட்டுங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, என்னதான் இருந்தாலும் சவால் விடுறது லட்டு தின்ற மாதிரி இல்லையா இந்த ராஜேஸ்வரிக்கு, அதனால சவாலை விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த விஜய் இருக்காரே, அவர் இருந்துக்கிட்டு காலங்காலையிலே அரவிந்தை வர சொல்கிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பணத்துக்கு ரொம்ப கஷ்டம். என்னதான் இருந்தாலும் அவங்க பெரியம்மா வீட்டில் தான் இருக்காங்க, மல்லியோட பெரியம்மா வீட்டில். ஆனாலும் அவங்ககிட்ட போய் எனக்கு 5 ரூபாய் வேணும், 10 ரூபாய் வேணும், மல்லிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு ஏதாச்சும் ஒன்று கேட்க முடியுமா?
அதனால இப்போதைக்கு செலவுக்காச்சும் பணம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெரிய வாட்ச் இருக்கு இல்லையா, ரொம்பவே அது காஸ்ட்லியான வாட்ச், அந்த வாட்சை விற்று எனக்கு எப்படியாச்சும் காசு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்களா, நான்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்களா, என்னை வந்து நீங்கள் கூட பிறந்த தம்பியாக நினச்சி என்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயம் வந்து பேசியிருக்கீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கூட நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா அதுக்கு மேலே நீங்களும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நல்ல அண்ணன் தம்பியாக இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதனால் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீங்கள் அதை வாங்கிக்கணும். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தப்போ நீங்கள் என்ன வந்து ஏதாச்சும் ஒரு இதில் வந்து காப்பாற்றி விட்டீங்கன்னா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தயவு செஞ்சு நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கோங்க சார், என்ன வேணான்னு மட்டும் சொல்கிறாதீங்க. அப்படி மட்டும் நான் கொடுக்குறத வேணான்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் இருந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. உடனே என்ன அரவிந்த் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன், நிறைய இதில் வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தை நான் பார்த்ததும் இல்லை, உங்களை மாதிரி ஒரு பாசம் காட்டுற ஆளையும் நான் பார்த்ததில்ல. அதனால் எதிர்பாராத பாசத்தை வந்து நான் ஏற்றுக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நானும் அதை தான் சார் நினைக்கிறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட பழகுறதும் நான் உங்ககிட்ட பழகுறதும் எனக்கு பெரிய வரப்பிரசாதமாக தெரியுது. அதனால் தயவு செஞ்சு என்னை வேற ஆளாக நினச்சி என்னை ஒதுக்கிறாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கள இருந்துக்கிட்டு அடுத்த வேலை என்ன பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்ன ஃபோன் கால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி பண்ண கேவலமான வேலைனால அவங்க ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் இருந்துக்கிட்டு, எந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட்னு கேட்காதீங்க, வெண்பா தான் ஸ்கூலுக்கு போயின்னுக்கிறா, அதனால் அவளோட ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் தான் ஃபோன் பண்ணி இவங்க அதை இனிமேல் வந்து ஸ்கூலுக்கு வரக்கூடாது, ஏன்னா உங்களால் எங்கள் ஸ்கூலோட ரெப்புடேஷன் கெட்டு போகுது, நீங்கள் வந்து ரொம்பவே கேடுகட்ட வேலையெல்லாம் செஞ்சு உங்கள் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் ஏமாற்றி நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸுன்னெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களை மாதிரி 4 பசங்களோட அப்பா அம்மா வந்து ஸ்கூலில் வந்து என்ன இப்படி இப்படின்னு கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் ஸ்கூலோட மான மரியாதை எல்லாம் போயிடும், அதனால் இனிமேல் உங்கள் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி போய் அவங்க கரஸ்பாண்டன்ட்டை பார்த்து 1க்கு 2 இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவளை வந்து ஸ்கூலை விட்டு நிப்பாட்ட வச்சிட்டான். நீங்கள் வந்துட்டு அவளை ஸ்கூலை விட்டு நிப்பாட்டிங்க, நீங்கள் எதிர்பார்க்காத பணத்தை நான் கொடுப்பேன், நீங்கள் பண மலையிலே நினையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ஆசை காட்டி அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டு விலைக்கு வாங்கிட்டா. அடடடட என்னடா இது, இவ போனால் கடைசியில் அந்த கார்பரேஷன் கக்கூசுக்கு நடத்துகிறாங்கல்ல அவனை கூட விலைக்கு வாங்கிடுவாங்க. இவங்க அங்கே பாத்ரூம் போனால் அந்த அளவுக்கு கேடு கெட்ட வேலையை பார்த்துருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. எப்படி தான் இந்த பணக்காரங்களுக்கு மட்டும் மூளை வேலை செய்யுது தெரியல. எங்கே எப்படி பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு தான் எல்லாமே சாதகம் நடக்குது, மற்றவங்கெல்லாம் கையை பார்த்துட்டு அமைதியாக போக வேண்டியதான். என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், இந்த உலகத்தில் பணம் இருந்தால் மட்டும் தான் 4 பேர் மதிக்குவாங்க. சொந்தக்காரங்களே பணம் இருந்தால் தான் நம்மளை வந்து எட்டி கூட பார்ப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நாத்தடிச்சு கீழே விழுந்தாலும் உங்களை எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகம் தான் இது. அப்படிப்பட்ட உலகத்தில் எல்லாருமே கொஞ்சம் உஷாராக இருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் தூக்கி தூரம் போட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.